அதிமுகவிலே இணைந்த 2000 பேர் அதிர்ச்சியில் கதறும் ஸ்டாலின் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க நண்பா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வாரத்தில் மட்டும் 2000க்கும் மேற்பட்ட நபர்கள் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்தல் என்பது வருவதற்கு இன்னும் 2 மாத காலங்கள் தான் இருக்கிறது. இந்த 2 மாத காலத்திற்குள்ளாகவே மாற்றுக் கட்சி இருக்கிறவர்கள், அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மறுபடியும் தாய் கழகத்திலே இணைஞ்சுக்கிட்டு, அதுலேயும் கூடுதலாக திமுக உள்ளிட்ட மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் தலைமையின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியின் காரணமாக அதிமுகவை இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகள் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது. தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் இல்லை என கருதக்கூடிய அந்த தொண்டர்கள் பூராமே அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்குள்ளாகவே 2000க்கும் மேற்பட்ட நபர்கள் அதிமுகவில் இணைந்திருக்கிறார்களாம். அதுவுமே மற்ற கட்சியிற்குரிய தொண்டர்கள் அடிப்படையில் தான் கணக்கு என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாகவே வெளியிடப்பட்டு தேர்தல் நெருங்கும் நிலையில் மாற்றுக் கட்சியை இணைக்கும் பணியில் பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் திமுக, ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், நாம் தமிழர் கட்சிகள் போன்ற கட்சிகள் இருந்து 2000க்கும் மேற்பட்டோர் அதிமுக இணைஞ்சிருக்காங்களாம். அதாவது இந்த கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே திமுக, ஓபிஎஸ் தரப்பினர், நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்டோர் அதிமுக இணைஞ்சிருக்காங்க. குறிப்பாக இந்த கட்சி மாற்றம் கொங்கு மண்டலத்தை நடப்பதால் அப்பகுதியை கைப்பற்ற வியூகம் வகுக்கும் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அதிர்வுகளைத்தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது இந்த 2000க்கும் மேற்பட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், கொங்கு மண்டலத்தில் மாற்று கட்சி இருக்கிற நபர்கள் அதிமுக இணைஞ்சிருக்காங்க. கொங்கு மண்டலத்தை எப்படியாவது நாம் கைப்பற்றிவிட வேண்டும் என ஸ்டாலின் தற்சமயம் வரைக்குமே மிகப்பெரிய திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமாகத்தான் தற்சமயம் 2000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படையாக இணைச்சிருக்காங்க. இந்த 2000க்கும் மேற்பட்ட நபர்கள் என்பது கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த நபர்கள் மட்டும். மற்ற மண்டலங்கள் இருக்கிற நபர்கள் எல்லாம் எடுத்து பார்த்தால் ஒரு வாரத்திற்கு கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட நபர்கள் அதிமுகவின் தலைமை ஏற்று அதிமுகவை தன்னை கழக அடிப்படையாக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவா திமுகவா என்ற போட்டி என்பது மிகப்பெரிய அளவில் இருக்க போகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. கூட்டணியும் பலமாக கட்டமைத்து விட்டார் எடப்பாடி. அதேபோல் தமிழக மக்கள் மத்தியிலும் திமுகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என அனைத்து விதமான பிரச்சார வேலையுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்சமயம் ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக வெற்றி வகை சூடியே ஆக வேண்டும். அதற்குத்தான் அத்தனை வேலைப்பாடுகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறார்கள் அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.